வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு குரு நமச்சிவாயர் வரலாறு. நினைக்க முத்தி என்கின்ற சிறப்புக்குரிய திருவண்ணாமலையில் நமச்சிவாய மூர்த்தி என்ற பெயருடைய அடியவர் ஒருவர் இருந்தார். அவர் பெரும்பாலும் திருவண்ணாமலை குகையில் நிஷ்டையில் அமர்ந்து தியானம் செய்து வந்தபடியால் பொதுமக்கள் அவரை குகை நமச்சிவாயர் என்கின்ற பெயரால் அழைத்து வந்தார்கள். இந்த குகை நமச்சிவாயருக்கு பல சீடர்கள் இருந்தார்கள். அவர்களில் ஒருவரின் பெயரும் கூட நமச்சிவாயமூர்த்தி என்றே இருந்தது. அதாவது குருநாதரின் பெயரிலேயே சீடரும் இருந்தார். குரு குகை நமச்சிவாயர், குருவின் சீடர் நமச்சிவாயமூர்த்தி. சீடராக இருந்த நமச்சிவாயமூர்த்தி தன்னுடைய குருநாதரான குகை நமச்சிவாயருக்கு பணிவிடைகள் செய்வதில் மிகுந்த விருப்பம் கொண்டிருந்தார். இதன்படியே குருவிற்கு அனைத்து பணிவிடைகளையும் தொய்வின்றி முழு விருப்பத்துடன் செய்து வந்தார். ஒரு நாள் தன் குருவான குகை நமச்சிவாயர் முன்பு தியானத்தில் அமர்ந்திருந்த சீடரான நமச்சிவாயமூர்த்தி திடீரென நகைத்தார். இதை கவனித்த குருவான குகை நமச்சிவாயர் சீடனை நோக்கி, அப்பா நமச்சிவாயம், என்ன புதுமையை கண்டுவிட்டாய், இப்படி சிரிக்கின்றாய் என்று கேட்டார். சீடர் நமச்சிவாயம் தன் குருவான குகை நமச்சிவாயரை நோக்கி, குருவே, திருவாரூரில் தியாகராச பெருமானின் தேர் வீதியுலா வந்து கொண்டிருந்தது. தேருக்கு முன்பாக பல நடன மங்கைகள் நடனமாடியபடியே சென்று கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருத்தி கீழே கிடந்த வாழைப்பழத்தோலை மிதித்து மல்லாந்து வீழ்ந்தாள். அதை அங்கு நின்றவர்கள் கண்டு சிறிது நகைத்தார்கள். நானும் நகைத்தேன், வேறொன்றும் இல்லை குருநாதா என்றார். சீடரான நமச்சிவாயரின் இந்த பதில் குருவான குகை நமச்சிவாயருக்கு மிகுந்த ஆச்சரியத்தை அளித்தது. சீடன் பிதற்றுகின்றானா அல்லது உண்மை காட்சியை கூறுகின்றானா என குழப்பமடைந்தார். சீடன் கூறிய செய்தி உண்மைதான் என்பதை பிறரிடம் விசாரித்து உறுதிப்படுத்தினார்.
இதை போன்றே மற்றொரு நாள் சீடரான நமச்சிவாயமூர்த்தி தம்முடைய ஆடையை பிடித்து தேய்த்து கசக்கிக் கொண்டிருந்தார். இந்த காட்சியைக் கண்ட குகை நமச்சிவாயர் சீடனை நோக்கி, நமச்சிவாயம், ஏன் உன் ஆடையை இப்படி கசக்குகின்றாய் என்று கேட்டார். குருநாதரின் இந்த கேள்விக்கு சீடரான நமச்சிவாயமூர்த்தி என்ன பதில் கூறினார்? இதன் பிறகு சீடராக இருந்த நமச்சிவாயருக்கு குரு நமச்சிவாயர் என்ற பட்டத்தை குகை நமச்சிவாயர் ஏன் சூட்டினார் என்பதை தெரிந்து கொள்ள அடுத்த பதிவினை எதிர்நோக்கி காத்திருங்கள் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.